என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய மஞ்சள் முகம் உன் கண்ணில் படுகிறது என்றால் சட்டென்று உடனே என்னை தொட்டுவிடு. என் குழந்தையே, நூறு சதவிகிதம் நான் சொல்கின்ற வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலிக்கும். அதற்கு நீ நம்பிக்கையோடு என்னை தொட வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கைதான் என்னிடத்திலிருந்து உனக்கு எதையும் பெற்று கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நான் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புதத்தை இந்த வராகி உன் கண் முன்னால் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் பற்றி அதிகமாக யோசிக்கின்ற உன்னுடைய மனது சில நேரங்களில் சில விஷயங்களில் கோட்டை விட்டு விடுகின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையே அது மறந்து விடுகின்றது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற சில உண்மைகளுக்கு மட்டுமே என் குழந்தை மதிப்பு கொடுத்து அதனை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் நீ சரியாக சென்று கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதும் இதை நீ செய்யும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் உனக்கு சரியாக கிடைக்கும். இந்த மாற்றங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கென்று நீ பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு சரியான தீர்வை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. இந்த இரவிலும் உன் தாயானவள் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு நன்மை உனக்கு நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்துவதற்காகத்தான் இப்பொழுதே உன் தாயானவள் உன் முன்னால் வந்து விட்டேன். என்னுடைய மஞ்சள் முகம் உன் கண்களில் பட்டதற்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயம் இனிமேல் நடக்கும். மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய அழகான வாழ்க்கையை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் இந்த மாற்றங்கள் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனிமேலாவது என்ன நடந்தாலும் இதிலிருந்து நம் வெற்றியை நாம் பெறப்போகிறோம் என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. உனக்காக நான் கொடுக்கின்ற வெற்றி இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை தரும். எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை நீ பதற்றமடைந்து விடாதே. எந்த நிலை கண்டும் நீ சட்டென்று பேதலித்து விடாதே. உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்பது உன்னுடைய நினைவில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். உன்னால் அனைத்தையும் மாற்றிவிட முடியும். நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் உன்னால் பல நல்ல திருப்பங்களை ஏற்படுத்த முடியும். யார் உன்னிடத்தில் எந்த விஷயங்களை சொன்னாலுமே என் பிள்ளை கண்மூடித்தனமாக அதனை நீ நம்பி விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு நன்மை உனக்கு இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. நீ நினைத்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை நினைத்த அத்தனை சந்தோஷங்களையும் கொடுத்து விடும் என்று நீ நம்பு. அதற்கான முயற்சிகளை சரியாக செய்ய தொடங்கு. எந்த இடத்திலும் தடுமாறி விழுந்து விடாதே. நீ விழுவதை பார்த்து கை கொட்டி சிரிக்க ஒரு கூட்டமே அங்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய நிலை கண்டு அங்கே வாய் விட்டு சிரிக்கவும், உன்னுடைய நிலை கண்டு கை தட்டவும் அங்கே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்ட பிறகும் நீ உன்னுடைய கவனத்தை சிதற விட்டு விடாதே. உன்னுடைய முயற்சி உனக்கு என்றும் இந்த வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த சூழ்நிலையிலும் துன்பங்கள் வராது. உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வராது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எந்த நிலையில் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் கடந்து இனி உனக்கு நிச்சயமான நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடக்கப் போகின்றது. நல்லது என்றும் உனக்கு வாழ்க்கையை முன்னேற்றி கொடுக்க போகின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்படுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு நடக்கப் போகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற எல்லா வெற்றிகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நீ தடம் மாறி சென்றுவிடக்கூடாது. உனக்கு ஒரு சந்தேகம் வருகிறதா அல்லது ஏதேனும் கலக்கம் வருகிறதா, உடனடியாக அம்மாவை தேடி வந்துவிடு. வராகி நமக்கு நல்ல மாற்றங்களை கொடுப்பாள் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதும் உனக்கு தெளிவாக தெரிந்துவிடும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளுக்கு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு விடியலிலும் நீ உனக்கான சந்தோஷத்தை மட்டும் கை கொண்டிருந்தால் போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைக்காகவும் என்றும் உன்னை மகிழ்ச்சி படுத்தும். எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக வருத்தப்படுகின்றாய். எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு சென்று விட்டதாக மனம் கலங்குகின்றாய். உன்னை விட்டு சென்ற எல்லா விஷயங்களுமே உன்னுடையது அல்ல. இவையெல்லாம் உனக்கு சொந்தமானது அல்ல என்பதனை எப்பொழுது நீ உணரத் தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கண்ணீரும் கவலையும் இங்கு உனக்கு தேவையற்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உண்மையானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நடந்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ பெருமைப்பட்டு கொண்டிரு. உனக்கு வருவது எல்லாம் நன்மைக்கும் உன்னை விட்டு செல்வது எல்லாம் உனக்கு தேவையற்றது என்பதையும் சொல்லி அதனை நீ நல்லபடியாக வழி அனுப்பி வைத்து கொண்டே இரு. எதிர்வருகின்ற மாற்றங்களை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை தெரிந்து இனி எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மாற்றத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். எந்த நேரத்திலும் உன்னுடைய ஒட்டுமொத்த வெற்றியையும் நான் உன் கைகளில் கொடுத்து விடுவேன். இனி என் பிள்ளைக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். வராகியின் மஞ்சள் முகத்தை கண்ட உனக்கு முதலில் மனதிற்குள் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் வரட்டும். ஏன் தெரியுமா? தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் என்று இவையெல்லாம் உனக்குள் புகுந்து உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது.
எப்பொழுதுமே எதையாவது பற்றிய சிந்தனைகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அந்த நேரத்தில் தாயானவளின் இது போன்ற மஞ்சள் அலங்காரத்தை காணும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். நமக்கு நல்ல விஷயம் நடக்கிறது என்பதனை அது உனக்கு உணர்த்தும். நாம் எந்த நேரத்திலும் தடமாறிவிடக்கூடாது. அம்மா நமக்காக எத்தனை மெனக்கெட்டு நம் முன்னால் வந்து நிற்கிறாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இதையெல்லாம் உனக்குள் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நீ தவறி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை கைவிட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இரு. நான் இருந்து கொடுப்பதை எக்காரணத்தை கொண்டும் உனக்கு கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். நான் தருகின்ற நல்ல விஷயங்கள் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனியாவது என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க பழகு. எல்லாமும் உன் வசமாக மாறும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.